உச்ச நீதிமன்றத்தில் எதிர்பார்த்ததை விட சிறந்த ஒரு judgement வந்திருக்கு. எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். அதை அவனால பொறுக்க முடியல. அவ்வளவு தெளிவாக சொல்லியிருக்காங்க ஆளுநரோட ரோல் என்ன என்று. டைட்டுலர் ஹெட், கான்ஸ்டிடியூஷன் ஹெட், அவரோட டிஸ்கிரிப்ஷன் ரொம்ப குறைவு. அதாவது வித்தோல்ட் என்றால் தடுக்க முடியாது, வித்தோல்ட் என்றால் திருப்பி அனுப்ப வேண்டும். கிட்டத்தட்ட எல்லா விஷயங்களையும், எல்லா மசோதாக்களையும். சிலது மட்டும் பிரசிடென்ட்டுக்கு அனுப்பலாம். பிரசிடென்ட் கூட ரெண்டு வருஷம் மூணு வருஷமா ஊறுகாய் போட்டு வைக்க முடியாது இன்றைக்கு. இதெல்லாம் தெளிவாக யாரும் எதிர்பார்க்காத அளவுக்கு சிறந்த ஒரு ஜட்ஜ்மெண்டை தயார் வந்ததுக்கு இந்தியா முழுவதும் எல்லா மாநிலங்கள் எந்த கட்சி பவர்ல இருந்தாலும் அந்த மாநிலங்களுக்கு ஒரு பெரிய கிஃப்ட் என்று சொல்லலாம் இந்த judgement.
மூத்த பத்திரிகையாளர் திரு Hindu N Ram அவர்களை வாழ்த்துரை வழங்க அழைக்கிறோம்.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களே, மாண்புமிகு அமைச்சர் துரைமுருகன் அவர்களே, நண்பர்களே, இந்த சிற முக்கியமான விழாவில் கலந்து கொள்ள வாய்ப்பு கொடுத்ததுக்கு டாக்டர் பழனி மாண்புமிகு அமைச்சர் பிடிஆர் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். டாக்டர் பி டி ராஜன் அவர்கள் ஒரு காலகட்டத்தில் முக்கியமான அரசியல் தலைவராக, அறிவுஜீவியாக, சோசியல் ரிஃபார்மராக செயல்பட்டது பல பேருக்கு தெரியும். திமுக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு ஆட்சிக்கு வந்த பிறகு நீதி கட்சி முதல் அன்னைக்கு இருந்த முதலமைச்சர் அண்ணா அவர்களுக்கு ஒரு ரிசப்ஷன் கொடுத்தார்கள். அதுல வந்து அண்ணா சொன்னது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கு படிச்சா. இது வந்து April twenty nineteen sixty seven அன்று சென்னையில் நீதி கட்சி அவருக்கு நடத்திய வரவேற்பு விழாவில் பேசியது. ஆங்கிலத்தில் பேசினார். அது பி டி ராஜன் அவர்கள் அந்த அந்த கூட்டத்தில் இருந்தார். அவரை வந்து மேன் ஆஃப் கல்ச்சர் என்று அழைத்தார். பண்பாட்டின் வடிவம் என்றும், கல்விமான் என்றும், லேர்னட் மேன் என்று சொன்னார். கல்விமான் என்றும், திறமையான நிர்வாகி என்றும் பாராட்டினார். புதிய திமுக அரசாங்கத்தை உயர்ந்த நிர்வாகத்திறன் மற்றும் அது கைட் பண்ணும் என்று அங்க வந்து ஒரு வேண்டுகோள் விட்டார்.
அண்ணா அவர்கள் சொன்னதில் சில வார்த்தைகள் முக்கியமானவை. இதுல அந்த காலத்தில் நீதி கட்சி ஆட்சியில் இருந்தபோது மக்கள் அரசியல் தலைவர்களின் விருப்பத்திற்கேற்ப செயல்பட்டனர். ஆனால் இந்த காலத்தில் எவர் ஆட்சியை அமைத்தாலும் மக்களின் விருப்பங்களை நிறைவேற்றும் பொறுப்பு உள்ளது என்பது ஃபர்ஸ்ட் பாயிண்ட், முக்கியமான ஒரு விஷயம். மாறுதல், ஒரு புதிய கட்டம் ஏற்பட்டுவிட்டது. அந்த நாட்களில் நீதி கட்சிக்கு இரண்டு பெரும் பொறுப்புகள் இருந்தன. ஒன்று, மக்களின் விருப்பங்களை நிறைவேற்றும் வகையில் செயல்படுவது. மற்றொன்று, பிரிட்டிஷ் ஆட்சியின் ஆட்சியுடன் மோதாமல் எது சாத்தியமோ அதை அடைவது. நீதி கட்சியின் கொள்கை இதுவாக இருந்தது. பிரிட்டிஷாருடன் மோதல் ஏற்படாமல் அவர்களிடமிருந்து அதிகபட்ச நன்மைகளை பெற வேண்டும். அண்ணா அவர்கள் அதை அழகாக அந்த சுருக்கமாக அதை அன்னைக்கு சொன்னார். அப்புறம் என்னை பொறுத்தவரை பொறுத்தவரை நான் மூன்று வழிகளில் சக்தியையும் அதாவது சக்தியையும் பலனையும் பெறுகிறேன். நீதி கட்சியின் தொடர்பு கொண்டு கொண்டிருந்ததனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தேர்ட்டி நைன்டீன் தேர்ட்டி ஃபைவ்ல அதில் அதில் ஜாயின் பண்ணார். நீதி கட்சியின் தொடர்பு கொண்டு கொண்டு கொண்டதுனால அந்த கட்சியின் பெருந்தன்மையான பண்பை பெறுகிறேன். மெக்னானிமிட்டி என்ற வார்த்தை ஆங்கிலத்தில் பயன்படுத்தினார். சுயமரியாதை இயக்கத்தின் தொடர்பு கொண்டதால் தேவையான போது சுயமரியாதை உணர்வை பெறுகிறேன். காங்கிரஸ் கட்சியின் மாபெரும் தலைவர்களுடன் நட்பு வைத்திருந்ததால் அரசியல் சிக்கல்களை கையாளுவதில் அவர் அவர்களிடமிருந்து ராஜதந்திரத்தை பின்பற்றுவேன் என்று சொன்னார். அதாவது ஐ ரெப்ரசன்ட் இந்த மூணு ஸ்ட்ரீம்ஸ் என்று நன்றாக சொன்னார். அதே வழியில்தான் நம் மாண்புமிகு முதலமைச்சர் இன்றைக்கு செயல்பட்டிருக்கிறார்கள். எங்க எங்கிருந்து நல்ல ஐடியாஸ் வருதோ அதையெல்லாம் அமுல்படுத்தி, அதை வந்து ஏற்றுக்கொண்டு அதற்கு சிறப்பு செய்து அதை இன்னைக்கு வழி நடத்தி இருக்கிறார். முக்கியமானது டூ லாங்குவேஜ் பாலிசி, ரெண்டு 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 மொழிகள் தான். த்ரீ லாங்குவேஜ் பாலிசி தேவையில்லை, திணிக்க முடியாது, எந்த மொழியையும் எதிர்க்கவில்லை என்று சொல்லியிருக்கிறார். ஹிந்திக்கு எதிர்ப்பு இல்லை, ஆனா ஹிந்தி திணிப்புக்கு எதிர்ப்பு. நான் வந்து பிரசிடென்சி கல்லூரி மாணவனா இருக்கும்போது ஹிந்தி இம்போசிஷனுக்கு எதிராக போராட்டம் நடந்தது, நன்றாக ஞாபகம் இருக்கு. அதே முறையில் இன்னும் மோசமாக இன்றைக்கு அந்த அந்த கொள்கையை அவங்க வந்து கொண்டு வந்திருக்காங்க ஒன்றிய அரசாங்கம். அதை அதை எதிர்ப்பதில் தெளிவாக தைரியமாக சேர்ந்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இருக்கக்கூடிய தலைமையில் இருக்கக்கூடிய அரசாங்கம் என்று சொல்லுவோம். திமுக அது பாராட்ட வேண்டும் அந்த இதுல. ரெண்டாவது வந்து பிடிஆர் ஏற்கனவே சொல்லிட்டாரு, உச்ச நீதிமன்றத்தில் எதிர்பார்த்ததை விட சிறந்த ஒரு judgement வந்திருக்கு, எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்.
அதை அவங்களால பொறுக்க முடியல. அவ்வளவு தெளிவாக சொல்லியிருக்காங்க ஆளுநரோட ரோல் என்ன என்று. டைட்டுலர் ஹெட், கான்ஸ்டிடியூஷன் ஹெட், அவரோட டிஸ்கிரிப்ஷன் ரொம்ப குறைவு. அதாவது வித்தோல்ட் என்றால் தடுக்க முடியாது, வித்தோல்ட் என்றால் திருப்பி அனுப்ப வேண்டும். கிட்டத்தட்ட எல்லா விஷயங்களையும், எல்லா மசோதாக்களையும். சிலது மட்டும் பிரசிடென்ட்டுக்கு அனுப்பலாம். பிரசிடென்ட் கூட ரெண்டு வருஷம் மூணு வருஷம் ஊறுகாய் போட்டு வைக்க முடியாது இன்றைக்கு. இதெல்லாம் தெளிவாக யாரும் எதிர்பார்க்காத அளவுக்கு சிறந்த ஒரு ஜட்ஜ்மெண்டை தயார் வந்ததுக்கு இந்தியா முழுவதும் எல்லா மாநிலங்கள் எந்த கட்சி பவர்ல இருந்தாலும் அந்த மாநிலங்களுக்கு ஒரு பெரிய கிஃப்ட் என்று சொல்லலாம் இந்த ஜட்ஜ்மெண்ட். அதை எதிர்த்து சில பேர் பேசியிருக்காங்க, அவங்க பேர்லாம் சொல்ல தேவையில்லைங்க. ஆனா அதை அந்த பாதையில் போறது இம்பார்ட்டன்ட். மூன்றாவதாக நீட்டை பற்றி தெளிவாகவும் தைரியமாகவும் இது பண்ணியிருக்காங்க. அதனால இது ஒரு பெரிய விஷயம். இன்றைக்கு செலிப்ரேட் பண்ண வேண்டியது பி டி ராஜன் அவர்களை பற்றி பேசும்பொழுது அவர் அவருடைய ஒரு முக்கியமான ஒரு ஸ்பீச்சிலிருந்து அதை சொல்ல முடியும். அதாவது ஒரு கொடியேற்று விழாவில் பங்கேற்றார் nineteen twenty nine February seventeen. இந்த இயக்கத்தின் நோக்கமும் குறிக்கோளும் இரண்டு மனிதர்களுடைய பாகுபாடு காணும் சமூகத்தின் பல்வேறு பிரிவுகளுக்கிடையே பிளவுகளை உருவாக்கும், பிறப்பின் அடிப்படையில் உயர்வு தாழ்வு என்ற கருத்தை உள்வாங் உள்வாங்க செய்யும், பெரும்பாலான மக்களை மாட்டுக்கும் கீழாக நடத்தும், பெரும்பான்மையான பக்தர்களை கோயில்களில் நுழைய விடாமல் தடுக்கும், பெண்களை வீட்டு பாத்திரங்களாக கருதும் சமூக அமைப்பை ஒழிப்பதே ஆகும் என்று தைரியமாக பி டி ராஜன் அவர்கள் அதில் சொன்னார். ஆங்கிலத்தில் சொன்னார், அது தமிழ் மொழிபெயர்ப்பு. இயற்கை நீதி மற்றும் மனிதனால் உருவாக்கப்பட்ட சட்டங்களின் அடிப்படையில் அனைவருக்கும் சம உரிமைகள் வழங்குவது, பாலின சமத்துவத்தை உருவாக்குவது, ஒவ்வொரு மனிதனும் முழுமையான முன்னேற்றத்தை அடைய தேவையான வசதிகளை ஏற்படுத்துவது, தேசத்தின் மீது தங்களுக்குள்ள கடமைகளையும் தேசத்தில் தாம் அனுபவிக்கும் உரிமைகளையும் அனைவரும் புரிய வைப்பது போன்ற இதை பற்றி தெளிவாக பேசினார். அவர் வந்து அவருடைய தமிழ் பெற்று அவர் தமிழ் தமிழ் உயர்கல்விக்கு செய்த சாதனைகள், அவருடைய கான்ட்ரிபியூஷன்ஸ் எல்லாம் முக்கியமானவை. ஆனா அண்ணா அவர்கள் சொன்னது மாதிரி ஒரு எஃபிஷியண்டாக அட்மினிஸ்ட்ரேட்டர் என்று அவரை போற்றினார். Learned man, man of culture. ஆனால் அவர் அது வந்து ஒரு இன்னைக்கு தமிழ்நாடு வந்து நம்பர் ஒன் ஸ்டேட்டாக இருக்கிறதுக்கு காரணம் இந்த இந்த விஷயங்கள் உண்டு. அதாவது ஜாதி கொடுமையையும் ஜாதி வித்தியாசங்களையும் எதிர்ப்பது, மக்களை திரட்டுவது. இந்த புக்ல தி டிராவிடியன் மாடல் என்று ப்ரொஃபசர் கலையரசனும் ப்ரொஃபசர் விஜயபாஸ்கரும் எழுத முக்கியமான ஒரு நூல் Interpreting the Political Economy of Tamil Nadu. அதோடைய சாராம்சம் என்னவென்றால், வெறும் பொருளாதார இன்இக்வாலிட்டிஸ் மட்டும் இது இல்ல, சமூக சமூக சோஷியல் ஜஸ்டிஸ், சமூக துறையில் அந்த மக்களை திரட்டி அந்த மோசமான பிற்போக்கான இருக்கக்கூடிய அந்த பழக்கங்களை எதிர்ப்பது, தூக்கி எறிவது, இதனால்தான் தமிழ்நாடு வந்து இந்த நிலையை இன்னைக்கு அடைந்திருக்கிறது என்று இந்த டேட்டா மூலம் இதை எடுத்து சொல்லியிருக்காங்க. பல விஷயம் இதை பத்தி பேசலாம். நான் இன்னும் காலம் இன்னும் டைம் எடுக்க தேவையில்லை. இந்த சிறந்த கூட்டத்தில் வாய்ப்பு கொடுத்ததுக்கு மகிழ்ச்சி அடைகிறேன், பெருமை அடைகிறேன். உங்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.